ஹாய், பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு காய்கறிலாம் கட் பண்ணி பொங்கல் குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு ஜாலியாக பொறுமையாக கட் பண்ணிகிட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்ட் நிறையவே ஹெல்ப் பண்ணுவார். காய்கறிலாம் மோஸ்ட்லி கட் பண்ணி கொடுப்பாரு. கிச்சன் வேலையெல்லாம் நான் பார்த்துப்பேன். அதுக்கப்புறம் பொங்கல் நல்லபடியாக பொங்கி வரணும்னு சாமிக்கிட்ட நான் நல்லா வேண்டிக்கிட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வெளியில் தான் வைக்கலாம் தான் ஐடியாவில் இருந்தோம். பட் நாங்கள் அதுக்கு ப்ரிப்பரேஷன் எதுவுமே பண்ணலை. சரி ஓகே கேஸ்லேயே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில்வர் பாத்திரமே வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கோலம் போட்டு அப்புறமா ஃபுட்டு ரெடியானதும் படைச்சிடலாம் இல்லையா, பொங்கல் ரெடி ஆச்சுன்னா. ஸோ அதனால் வந்து ஒரு பக்கம் நாங்கள் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாப்பா நான் போடுறேன் கோலம் அப்படின்னு சொல்லிட்டு கோலமாவெல்லாம் அள்ளிட்டு போயிட்டு கொட்டிகிட்டு இருந்தா. இப்போ கொட்டிட்டு கொட்டிட்டு வந்து ஸ்டார் கோலம் மம்மி, மியா கோலம் மம்மி அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. சரி ஓகே பாப்பாவை என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். குழந்தைங்களாம் நம்ம செய்கிற வேலையை கூட அவங்களையும் சேர்த்துக்கினாக்கா அவங்களையும் வந்து கொஞ்சம் என்கரேஜாக இருப்பாங்க. அவங்களும் வந்து ரொம்ப அடம் பண்ண மாட்டாங்க, ரொம்ப நம்மள சேட்டை பண்ண மாட்டாங்க. அவங்க ஒரு பக்கம் விளையாடிட்டு இருப்பாங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து பொங்கல் போது வாங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் வந்து பொங்கலோ பொங்கல்லாம் சொல்லிவிட்டு படைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து இப்படி தான் வந்து படைப்போம். சூரியனுக்கு நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. ஹஸ்பண்ட் என் ஃபேஸ் காட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சிக்கினாரு ஃபேஸை. அதுக்கப்புறம் நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஈவினிங் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இன்றைக்கி டே முடிஞ்சிருச்சு. எங்கள் பொங்கல் இப்படி தான் போச்சு. நீங்களாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.